ராமநாதபுரத்தில் சாலை வசதி, குடிநீர் உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் இன்றி பொதுமக்கள் அவதிக்குள்ளாகி வருகின்றனர். சுமார் இருபத்தைந்து ஆண்டுகளாக காத்திருக்கும் இப்பகுதி மக்களின் வேதனை விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
ராமநாதபுரம் மாவட்டம் பேராவூர் ஊராட்சிக்குட்பட்டது வைகை நகர். இங்கு நூற்றுக்கும் மேற்பட்ட வீடுகள் உள்ளன. இப்பகுதி மக்கள் கடந்த இருபத்து ஐந்து ஆண்டுகளாக இங்கு வசித்து வருகின்றனர். வைகை நகருக்கு செல்ல முறையான சாலை வசதி இல்லை. அங்குள்ள பாதை மணல் நிறைந்த பாதையாக இருப்பதால் கடற்கரையில் நடந்து செல்வது போல இருப்பதாக இப்பகுதி மக்கள் கூறுகின்றனர். இந்த மணல் பாதையில் இருசக்கர வாகனங்கள் சிக்கி தடுமாறி கீழே விழும் நிலைதான் ஏற்படுகிறது. இதனால் இப்பகுதிக்கு ஆம்புலன்ஸ், ஆட்டோ, சிலிண்டர் ஏற்றி வரும் வாகனம், தண்ணீர் கேன் கொண்டு வரும் வாகனம் என்று எந்த வாகனங்களும் வர மறுப்பதாக அப்பகுதி மக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். இதனால் பிள்ளைகளை பள்ளிக்கு அனுப்புவதற்கும் மிகுந்த சிரமங்களை சந்தித்து வருகின்றனர் அப்பகுதி மக்கள்.
நிறைய வ வண்டிகளும் வர்றது கிடையாது. நாங்கள் மட்டும் தனியாக ஒரு ஒரு லைன் மாதிரி நாங்கள் தனியாக தான் இருக்கோம். இந்த இதுலேருந்து பிரிஞ்சு இருக்க மாதிரி இருக்கோம். இது வரைக்கும் அங்கே பாதை இருந்துச்சு, யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தோம். மழையெல்லாம் பெஞ்சிருச்சுன்னா சுத்தமாக போகவே முடியாது. பைக்குமே எங்களால் போக முடியாது. பைக்கு மண்ணுக்குள்ளே புதஞ்சிருது, தண்ணிக்குள்ளே விழுந்துறாங்க பிள்ளைங்கெல்லாம். ஆட்டோ வர மாட்டேங்குது. நாங்கள் சுற்றி சுற்றி போய் ஸ்கூல் பிள்ளைங்களை விடுறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது.
இவர்கள் பயன்படுத்தி வந்த சாலை அடைக்கப்பட்டுள்ளதால் தனி தீவாக மாறிவிட்டதாக கூறும் அப்பகுதி மக்கள், தெருவிளக்குகளும் இல்லாததால் இரவு நேரங்களில் இருள் சூழ்ந்து பெண்கள் வெளியில் செல்ல முடியாத பாதுகாப்பற்ற நிலை உள்ளதாக கண்ணீருடன் தெரிவிக்கின்றனர்.
நாங்கள் கைதி இது அகதி மாதிரி இருக்கோம். ரோட்டு வசதி இல்லை, ஒரு லைட்டு வசதி இல்லை, சிலிண்டர் வந்தாலும் கஷ்டம், பிள்ளைகள ஸ்கூலுக்கு அனுப்புனாலும் கஷ்டம். நாங்கள் ரொம்ப அவதிப்பட்டு ரொம்ப வேதனைப்பட்டு நைட்டுக்கெல்லாம் வர முடியல எங்களுக்கு. ரெண்டு பேர் குடிச்சுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு லைட் வசதி இல்லை, ஒரு இது இல்லை. நாங்கள் ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கோம்.
இப்பகுதிக்கு குடிநீர் இணைப்பு வழங்கப்படாததால் வாரம் ஒரு முறை மட்டுமே டேங்கர் லாரிகள் மூலம் குடிநீர் விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது. அதுவும் பிரதான சாலைக்கு சென்று தண்ணீர் பிடித்து வர வேண்டிய நிலை உள்ளது. சாலை வசதி, குடிநீர், தெருவிளக்கு உள்ளிட்ட அடிப்படை வசதிகளை செய்து தரக்கோரி சுமார் இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக கோரிக்கை மனு அளித்து வரும் இப்பகுதி மக்கள் ஓட்டு கேட்டு வரும்போதெல்லாம் வாக்குறுதி கொடுக்கும் அரசியல்வாதிகள் தேர்தல் முடிந்தவுடன் காணாமல் போய்விடுவதாகவும் வேதனைப்படுகின்றனர். எனவே இனி வாக்களிக்கப் போவதில்லை என்று வைகை நகர் மக்கள் ஒருமித்த குரலில் தங்கள் எதிர்ப்பை பதிவு செய்கின்றனர்.
இது வரைக்கும் எங்களுக்கு எந்த வசதியுமே இந்த தெருவுக்குன்னு அவங்க பண்ணி கொடுத்ததில்ல. ஓட்டு கேட்க வருவாங்க, இந்த அஞ்சு வருஷத்துக்குள்ள செஞ்சிருவாங்க செஞ்சிருவாங்க, நாங்கள் எதிர்பார்க்காத நாளே கிடையாது. அந்த அஞ்சு வருஷம் முடியும் அடுத்த ஆட்சி வரும், அடுத்த ஆட்சியில செஞ்சிருவாங்க. நாங்கள் இருபத்தஞ்சு வருஷமாவே ஏமாற்றத்தை மட்டும்தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். எந்த இது நல்லதுமே இந்த தெருவுக்கு நடத்தவே இல்லை அவங்க. அதனால எங்களுக்கு அடிப்படை வசதி எல்லாமே எங்களுக்கு வேணும். இங்கிட்டு ஒரு ரோடு இருந்துச்சு, அதில் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தோம். இந்த ஒன்றரை வருஷமா அந்த ரோட்டையும் அடைச்சி எங்களை தனிமைப்படுத்தி வச்சுட்டாங்க.
ஒரு ஹாஸ்பிட்டல் போகணும்னா கூட எங்களுக்கு நைட்ல ஒரு பிள்ளைக்கு ஒரு குட்டியே வயிறு வாய் வலிச்சு ஹாஸ்பிட்டல் போனா கூட எங்களுக்கு இது போகவே முடியாது. நாங்க வீட்டில தான் கிடந்து எதுனா நாங்க அடையணும்.
வாக்களித்த மக்கள் எதிர்பார்ப்பது பெரிதாக எதையும் இல்லை. சுத்தமான குடிநீர், சாலை வசதி, தெருவிளக்கு போன்ற அடிப்படை மற்றும் அத்தியாவசிய தேவைகளைத்தான். ஓட்டுக்கு பணம் கொடுக்காமல் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றினாலே பொதுமக்கள் நூறு சதவீதம் வாக்களிப்பார்கள் என்பதை ஆட்சியாளர்களும் அரசியல்வாதிகளும் உணர்ந்தால் மட்டுமே இது போன்ற அவலங்களை களைய முடியும். மாலை முரசு செய்திகளுக்காக ராமநாதபுரம் செய்தியாளர் கண்ணன் பாபு.